என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ இருக்கும் சூழ்நிலையில் இருந்து நீ விரைவில் மீண்டு வரப்போகின்றாய். எல்லாவற்றையும் கடந்து வரப்போகின்றாய். எனதிந்த வார்த்தைகளை இறுதி வரை கவனமாக கேள். நீ இதுவரை சந்தித்த இன்னல்களிலிருந்து விரைவாகவே வெளிவந்து விடலாம். வானத்தில் பறக்கும் பறவையை பார்த்து நீ அதிசயமடைகின்றாய். பறவையோ நிலத்தில் நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயிக்கும். பறவையின் பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானதாகவும் சந்தோஷமானதாகவும் இருப்பதை போன்று தோன்றும். அதே போல பறவையின் இறகை விரித்து பறவை பறக்கும் பொழுது அந்த ஒரு நிமிடம் மனிதன் அந்த பறவையை போன்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவது யதார்த்தம்தான். அவரவரின் வாழ்க்கை நிலையிலிருந்து பார்க்கும்போதுதான் அவற்றிற்கான கடினம் அவர்களுக்கு புரியும். கடினம் என்பது எப்போதும் சூழ்நிலையை குறிக்காது. அந்த சூழ்நிலையில் பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளால் தான் வாழ்க்கை மேலும் கடினமாகின்றது. பறவைகளைப் போன்று பறந்து கொண்டிருந்தால் நீ உல்லாசமாக சந்தோஷமாக எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம் என்று நீ யோசித்திருக்கலாம். ஆனால் அவரவருக்கான போராட்ட வாழ்க்கை ஒன்றுதான். அதிகமான வாழ்நாட்களை கொண்ட பறவை கழுகு. தன்னுடைய வயதான காலத்தில் இரை தேடும் பொழுது தன்னுடைய அலகால் அந்த பறவையால் தனது உணவினை எடுக்க முடியாது. அதனுடைய உடம்பு பலவீனமடைந்திருக்கும். அதனுடைய அலகு பலமடைந்தால்தான் மீண்டும் அதனால் உணவை உட்கொள்ள முடியும். அதனால் அதனுடைய அலகை அது பாறையில் முட்டி உடைக்க வைத்துவிட்டு மீண்டும் அந்த அலகு வளரும் வரை காத்திருக்கும். அந்த அலகு மீண்டும் முளைக்கும் வரை அந்த கழுகு வலியினால் சாப்பிடாமல் போராடி கொண்டிருக்கும். கழுகு தன்னுடைய 3 மாத வலிகளை பெரிதாக பார்த்து கொண்டிருந்தால் தன் வாழ்நாட்கள் முழுவதும் பசியால் துடித்தே மாண்டு போயிருக்கும். அதற்காக நிர்ணயிக்கப்பட்ட வாழ்நாள் வரை அது வாழ வேண்டும். அதுவரை உணவு உண்ண வேண்டும். அதுவரை அந்த வாழ்க்கையின் வலிகளை தாங்கிக் கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அது தன்னுடைய அலகின் வலியை பொறுத்து கொண்டு அந்த அலகினை உடைத்து மறுபடியும் அலகு முளைக்கும் வரை காத்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் அந்த கழுகு மீண்டும் புத்துயிர் பெற்று மீண்டும் வானுயர சந்தோஷமாக பறக்கின்றது. அதை போன்றுதான் மகளே, நீயும் உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டும். என்ன நடந்தாலும் நீயும் உன்னுடைய காலம் முடியும் வரை வாழ்ந்துதான் ஆக வேண்டும்.
அதற்காக சில வலிகளை நீ தாங்கிக் கொண்டுதான் ஆக வேண்டும். அதற்கான வலிகளைத்தான் நீயும் தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அலகு உடைக்கப்பட்டு அது மீண்டும் வளரும் காலத்தில் தான் நீ இப்பொழுது இருக்கின்றாய். அந்த வலிகளைத்தான் இப்போது நீ தாங்கிக் கொண்டும் இருக்கின்றாய். உன்னுடைய அலகு வளர்ந்து முடியும் தருவாயில் இருக்கின்றது. ஆம் செல்லமே, நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். உன்னுடைய வலிகளை தாங்கிக் கொண்டும் பொறுத்து கொண்டும் மீண்டு வந்து விட்டாய். உன்னுடைய துன்பமான நாட்கள் முடிந்து போயின. இப்பொழுது நடக்கும் இந்த போராட்டத்தில் நீ வெல்வது உறுதியாகிவிட்டது. எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். எல்லாவற்றிலிருந்தும் மீண்டு வந்து விட்டாய். இனி உன்னுடைய கண்ணீர் காலம் விரைவில் முடிவுக்கு வரும். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக உறங்கச் செல். நிச்சயமாக நாளை முதலே உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கும். அதுவரை நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும்.
என் செல்லமே, எதற்காகவும் நீ அழுது கொண்டிருப்பதை விடு. நீ என் பிள்ளை அல்லவா? நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியோடுதான் இருக்க வேண்டும். எப்பொழுதும் சிக்கல்களும் கவலைகளும் தானே சந்தித்து வருகிறேன். பின் எப்படி நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று தானே என்னை கேட்கிறாய்? என் பிள்ளையே, சந்தோஷம், கவலை, துக்கம், மகிழ்ச்சி, இன்பம், துன்பம் என அனைத்தும் மாறி மாறிதான் வரும். அதற்காக எந்நேரமும் அழுது கொண்டிருந்தால் உன்னுடைய கவலைகளும் சிக்கல்களும் அழுகையும் தீரும் என்று எந்த உத்தரவாதமும் கிடையாது. உன் அப்பா சொல்வதை கேள். கவலை வந்த வழி தெரியாமல் போய்விடும். அதனால் அனைத்து கவலைகளையும் மறந்துவிட்டு உன் அப்பா என் மீது முழு நம்பிக்கை வைத்து என் நாமத்தை உச்சரி. பழையவை அனைத்தும் உன் கண்முன் மீண்டும் தோன்றாது. என் தங்கமே, மகிழ்ச்சியோடு இரு. எல்லாவற்றையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் தடைகள் அனைத்தையும் அகற்றி விடுவேன். நீ எந்த கவலையும் இல்லாமல் மகிழ்ச்சியாயிரு. என் தங்கமே, எப்பொழுதும் எல்லா நாட்களும் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் மட்டுமே அனுபவிக்க மாட்டாய். அதை முதலில் உணரு. ஒரு நாள் நிச்சயமாக மாறும். இரவொன்று வந்தால் பகலொன்று மீண்டும் வந்தே தீரும். துன்பம் வந்தால் மட்டுமே இன்பம் வரும்போது அதை உணர முடியும். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் அப்பா நான் இருக்கிறேன். நான் உன் பக்கத்திலே எப்பொழுதும் இருப்பேன்.
என் தங்கமே, பயப்படாதே. உன் தந்தை எப்பொழுதும்.
என் அன்பு குழந்தையே, இங்கு நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னை பார்க்க என் அப்பா வரவில்லையே என்று நீ கவலைப்படுவது எனக்கு தெரியும். எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிறேனே, என் குடும்ப கௌரவம் போய்விட்டதே என்று நினைக்கிறாய். உறவினர்கள் எதிரிகளாக, நண்பர்கள் சந்தேகப்படுபவர்களாக, உனது நேர்மை சந்தேகிக்கப்படுவதாக உனக்கு தோன்றுகிறது. என் கண்மணியே, நீ என்னை அறியும் முன்னரே நான் உன்னை அறிந்தவன். என் தங்கமே, நீ உன் தாயின் கருவறையில் வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய அத்தனையும் எனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். எனக்கு தொடக்கம் என்பது எப்படி இல்லையோ அதே மாதிரி முடிவும் கிடையாது. நீ உன் முதல் பிறவி எடுத்தது முதல் கர்ம வினையின் பலனாக இனி எடுக்கப் போகும் அத்தனை ஜென்மத்தையும் பற்றி அறிந்தவன் நான். எல்லாம் தெரிந்தும் எனக்கு உதவ வரவில்லையே அப்பா என்று கேட்காதே. நான் ஒவ்வொரு கணமும் உன்னையேதான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். தினம் தினம் உன்னை தேற்றிக் கொண்டுதானே இருக்கிறேன். ஆனாலும் உன்னுடைய நேரங்களும் ஒரு சில சமயங்களில் உன்னுடைய மனதில் எழும் எதிர்மறையான எண்ணங்களான மாய வலை உன்னை என்னிடமிருந்து மறைக்கிறது. அதனால்தான் அப்பா எனக்கு எதுவும் செய்யவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் கண்மணியே, நான் வெறும் விக்கிரகமோ சிலையோ அல்ல, உன் அப்பா. என் தங்கமே, நீ எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் எங்கு இருந்தாலும் நீ அழுகின்ற போது உன் கண்ணீரை துடைக்கும் கரங்கள் என்னுடையதாகவே இருக்கும். உன் மனம் ஆறுதலின்றி தவிக்கும் போது ஆறுதலாக பேசும் வார்த்தைகள் உன் அப்பாவுடையதே. என் செல்லமே, உன் அப்பாவை நம்பியிரு, எல்லாம் நல்லதே நடக்கும். மனதை தூய்மையாக வைத்துக்கொள் என் தங்கமே, மகிழ்ச்சியை மட்டுமே காண்பாய். கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன்.